ஏம்மா? ம், என்னம்மா? யாரும்மா? யாரும்மா அடிச்சா பாப்பாவை? என்ன வேணும்? ஐயோ, சொரியணுமா? சரி, அப்புறம் இப்படி மோதுனா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியலையே. அரிக்குதுன்னா வண்டியில் போய் சொரிஞ்சுக்கோடி. அம்மா சொறிவா பாரு வண்டியில் செவுத்துலலாம், அது மாதிரி சொரிஞ்சுக்கோ. நான் சொரிஞ்சா பத்தாது உனக்கு. இந்த பூச்சி வந்து ஒரே பூச்சி தான், கருப்பு கருப்பா. ம் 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 சரி, நான் என்ன பண்ணுறது? என்னம்மா பண்ணணும்? இதே தாண்டி உங்ககிட்ட. ம், என்ன செய்ய சொல்கிற? சரி, நான் இப்படி வச்சுக்குவா? ஆ, வந்து மோது. ம் ம் அவளே சொரிஞ்சுக்கிறாளாம். ஆ ம் கண்ணுக்கிட்டியா? இரு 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 இரு. இப்படி வச்சுக்கணுமா? அவளே சொரிஞ்சு போகலாம். ஆ, சொரிஞ்சுக்கோ. ம் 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 ம். ஃபோனுக்கிட்ட மோதக்கூடாது, ஃபோனுக்கு ஒன்றும் தெரியாது. ம் சரி. ம் ம் நான் பண்ணுறேன். நீயே தான் பண்ணிக்கணுமா? சரி, பண்ணிக்க. இந்தா. டிக்கியெல்லாம் காமிச்சா நான் என்ன பண்ணுறது? ம், டிக்கியில் இருக்க அழுக்கு கழுவி விடவா? ம், என்னடா பண்ணணும்? ம் சரி. ம் என்னடாமா? ம் மீன் போடவா? மீன் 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 என்ன வேணும்? மீன் வேணுமா? மீன் வேணுமா பாப்பாக்கு? அடிக்கக்கூடாது. என்னாச்சு? என்னமோ பண்ணுது அவளுக்கு, என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஆ ஆ ஐயோ, கடிக்காத பாப்பா. மீன் மீன் போடவா? மீன் மீன் மீன்.